கோவை சரவணம்பட்டி கரட்டுமேடு அருகே அமைந்துள்ள ஸ்ரீவன பத்ரகாளியம்மன் திருக்கோவிலில் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள் நடைபெற்றது. இதில் நூற்றுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை தரிசனம் செய்தனர். மேலும் உச்சிகால பூஜையில் நடைபெற்றன. மதியம் பிரசாதம், அன்னதானம் பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டன. பக்தர் ஒருவர் பக்தி பரவசத்துடன் சாமியாடினர்.
வணக்கங்க. வனபத்திரகாளியம்மன் கோயில் அம்மா வந்து இங்கே ராகவி கார்டனில், கரட்டுமேடுக்கு அருகில் உள்ள ராகவி கார்டனில் எழுந்தருளிருக்காங்க. பத்து இருபத்தி ஐந்து வருடங்கள் தாண்டி போயிட்டுருக்கு. வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ஆலயத்தில் ஐந்து வெள்ளிக்கிழமை, ஆறு வெள்ளிக்கிழமைங்க மாதிரி இது கணக்கில் வார வாரம் சிறப்பு பூஜைகள் வந்து வருஷம் பிரம்மாண்டமாக பண்ணிட்டு இருக்காங்க. மேலும் இந்த கோயில் வளர்ச்சி அடைய எல்லாம் வல்ல வனபத்திரகாளியம்மன் ஆசீர்வாதத்தோடு மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் என்று ஒரு ஆசையை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழ்க வளமுடன்.
வணக்கம் வணக்கம். நான் இந்த கோவில் உருவாக்கி இருபத்தி ஏழு வருஷம் ஆச்சு. அன்னைக்கே எங்கள் வீட்டுக்காரர் இருந்தாங்க, என் கணவன் இருந்தது. அதனால் தைரியமாக உருவாக்கி இருபத்தி ஏழு வருஷம் ஆயிடுச்சு. அவர் இறந்து பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. ரெண்டாயிரத்தி பத்தில் அவர் இறந்துட்டாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஆகிப்போச்சு. நான் தனிமையில தான் வந்து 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 அம்மாவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்சது செஞ்சுட்டு சாமிக்கு செஞ்சுட்டு இருந்துட்டு இருக்கிறேன். அதாவது பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க ஏதோ கொடுத்து உதவி அப்படியே நான் எனக்கு எந்த வருமானமும் இல்லை, எல்லாம் மேரேஜ் ஆகி அவங்கவுங்க அவங்கவுங்க நிலையில் இருக்கிறாங்க. யாரும் கொடுத்து உதவக்கூடிய இது இல்லை. எனக்கு அக்கம் பக்கத்துக்காரெல்லாம் சேர்ந்து என்னை கொஞ்சம் இதுபடுத்தி ஏதோ எண்ணெய் வேணும், கற்பூரம் வேணும், சாமிக்கு ட்ரெஸ்ஸு வேணும், என்னென்ன வேணுமோ எல்லாம் அக்கம் பக்கம் இந்த கட்டுமேட்டுக்குள்ள இருக்கிற மக்க வந்து எனக்கு எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. நான் இது ஃபர்ஸ்ட் வெள்ளி ரொம்ப அமோகமா நடத்திட்டு இருக்கிறேன். இந்த அஞ்சு வெள்ளியும் அமோகமா நடத்தலான்னு என் மக்கள்கிட்ட எல்லாம் சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கிறேன். மக்கள் எல்லாம் செஞ்சு உதவிகரமா இருப்பேன்னு என்கிட்ட சொல்லிட்டாங்க. எல்லாம் அம்மாவுடைய செயலால எல்லாமே நடந்து சிவன் கோவிலும் கட்டி நாலு வருஷம் ஆச்சு. அதுவும் ஏற்பாடு பண்ணி சிவன் கோவிலும் நான் கட்டிட்டேன். கட்டி அதுக்கும் கும்பாபிஷேகம் முடிச்சு, இது பத்ரகாளி அம்மனுக்கும் கும்பாபிஷேகம் முடிச்சு இருபத்தி மூணு வருஷம் ஆச்சு. சிவன் கோவில் கட்டி மூணு வருஷம் முடிஞ்சு நாலாவது வருஷமாச்சு. எல்லா தெய்வங்களும் அமோகமா நான் நடத்தி செஞ்சு நடத்தி வந்துட்டு இருக்கிறேன். என் மக்கள் கட்டுமேட்டுக்குள்ள இருக்கிற மக்கள் என்ன சொன்னாலும், காந்திபுரத்து மக்களும் என்ன சொன்னாலும் எனக்கு உதவிகரமா இருக்கிறாங்க. எனக்கு எந்த
இதுபோன்ற மேலும் செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி.